அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi அம்மனுடைய பாதத்தில் வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும், நினைத்த காரியம் வெற்றி அடைய வேண்டும். நீங்கள் என்ன ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, என்ன ஒரு காரியம் செய்யணும்னு நினச்சாலும் சரி, அதில் வெற்றியை தான் நமக்கு வேண்டும், நமக்கு நல்லா அதில் ஒரு லாபம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு varahi அன்னை பாதத்தில் இந்த பொருளை வச்சு நீங்கள் இதை செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். என்ன பொருள் வைக்க வேண்டும் அப்படின்னு, அதை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, varahi அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் உகந்தது பிடித்தமானது மஞ்சள். இந்த மஞ்சள் பார்த்தீங்க அப்படின்னா varahi amman பாதத்தில் எப்போதுமே இருக்க வேண்டும். அந்த மஞ்சள் அதாவது நீங்கள் எந்த மஞ்சள் பொடியாக வேண்டுமானாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் சுவாமிக்கு பயன்படுத்துகின்ற, படத்திற்கு பயன்படுத்துகின்ற மஞ்சளாகவும் இருக்கலாம், அல்லது நீங்கள் தேய்த்து குளிப்பதற்காக கஸ்தூரி மஞ்சள் இந்த மாதிரியும் இருக்கலாம். எந்த மஞ்சளாக இருந்தாலும் சரி, விரலி மஞ்சளாக கூட இருக்கலாம். ஒரு கண்ணாடி பவுல்லையோ அல்லது ஒரு பித்தளை கிண்ணத்துலேயும், அதுவும் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு அகல் விளக்காக எடுத்துக்கோங்க, புதிதாக இருக்கிற அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் நிரப்பி varahi அன்னையோட படமோ சிலையோ இருக்குது அப்படின்னா அதற்கு பக்கத்தில் வச்சிடுங்க. உங்களுடைய வேண்டுதலை எழுதி சின்ன துண்டு சீட்டாக மடித்து அந்த மஞ்சளுக்குள்ளே வச்சுருங்க. அந்த மஞ்சளுக்குள்ளே வச்சுட்டு அதற்கு மேலே மஞ்சள் போட்டு மூடிடுங்க. 21 நாட்கள் 27 நாட்கள் அப்படியே இருக்கட்டும். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் எழுதுங்க. உங்களுக்கு பணம் வேண்டும்னா பணம் எழுதிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, தொழிலில் லாபம் வேண்டும் அப்படின்னா தொழிலில் லாபம் வேண்டும்னு எழுதிக்கோங்க. என்ன வேண்டுமோ அதை சின்னதாக ஒரு பேப்பரில் ஒரு ப்ளூ கலர் பென்னாலேயோ இல்லை ரெட் கலர் பென்னாலேயோ எழுதிட்டு அந்த ஷீட்டை மடித்து நீங்கள் மஞ்சளுக்குள்ளே வச்சு varahi அன்னை பதத்தில் வச்சுருங்க. இதற்கு பூஜையோ வழிபாடோ எதுவுமே தேவையில்லை. நிச்சயமாக இந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். மஞ்சள் வைத்து வழிபாடு செய்கிற ஒவ்வொரு வழிபாடும் உங்களுக்கு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். வைத்து வழிபாடு செய்யுங்க. varahi அன்னை பாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சளும் குங்குமமும் எப்போதுமே இருப்பது மிகவும் நல்லது. நீங்கள் முடிந்த அளவுக்கு மஞ்சள் ஒரு கிண்ணத்துலேயும் குங்குமம் ஒரு கிண்ணத்துலையும் வச்சுடுங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் தினமும் அன்றாட அதை பயன்படுத்தி கொள்ளலாம். குங்குமத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், மஞ்சளும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் நீங்கள் வைத்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். varahi amman பாதத்துக்கிட்ட இந்த ரெண்டு பொருளுமே வச்சு பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். மஞ்சளில் எழுதி வச்சு பாருங்கள், உங்களுடைய வேண்டுதல் நடக்காது நினைத்த வேண்டுதல் கூட நடத்தி வைப்பால் varahi அன்னை. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். varahi அன்னை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை 100% கொடுக்கும். உங்களால் varahi அன்னை படமும் சிலையை வைத்து வழிபாட முடியல அப்படின்னா கூட விளக்கு வைத்து பஞ்சமி தினத்தன்று, வெள்ளி தினத்தன்று செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற நாட்களில் உங்களால் எந்த நாட்கள் முடியுமோ அந்த நாட்களில் மட்டும் ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி நீங்கள் அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் சுவாமியை பார்த்து, அதாவது அந்த விளக்கு ஜோதி ரூபத்தை பார்த்து நீங்கள் வந்து ஒரு 5 நிமிடம் பிரார்த்தனை பண்ணாலே போதும், varahi அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக 100% கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் இதை வழிபாடு செய்யணும். அந்த தீப ஜோதிலே உங்களால் varahi அன்னையை பார்க்க முடியும். ஏதாவது ஒரு ரூபத்தில் varahi அன்னை உங்களுடைய இல்லத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். அதனால் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. varahi அன்னை வழிபாடு செஞ்சவங்க யாருமே இதுவரை வாழ்க்கையில் தோற்று போனதில்லை. நிறைய பேர் மிக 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 நல்ல விதமாகவே சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், varahi அன்னை வழிபாடு செய்த பிறகு தான் சந்தோஷமே என்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறது அப்படிங்கிறதுலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய கஷ்டங்கள் தீர்ந்திருக்கு, பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு, எல்லாமே varahi அன்னை தீர்த்து வைப்பாள். அதற்கு உங்களுக்கு தேவை நம்பிக்கை. நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அனைத்துமே நமக்கு சாத்தியமாகும். நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளும் இருங்க. varahi அன்னை எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பாங்க. நீங்கள் வந்து varahi அன்னைக்கு இது வைக்கணும் அது வைக்கணும்லாம் இல்லைங்க. உங்களால் என்ன முடியுதோ ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு நெய்வேத்தியம் வைக்க முடியல அப்படின்னா கூட ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வச்சாலே போதும், varahi அன்னை அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வாங்க. ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு வந்து கேட்குறத நிச்சயமாக அவங்க கொடுப்பாங்க. அதுவும் வைக்க முடியல அப்படின்னா விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து என்னால் இதுதான் தைய முடியுது அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிட்டு செய்துக்கோங்க. varahi அன்னை சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அனைத்து வித வசதி வாய்ப்புகளும் நிச்சயமாக கொடுப்பாங்க. varahi அன்னை நம் இல்லத்தில் இருப்பதற்கான அறிகுறி, நமக்குள் இருப்பதற்கான அறிகுறி, எந்த ரூபத்தில் நம்மளுடைய இல்லத்திற்கு varahi அன்னை வீட்டுக்கு வருகிறாங்க அப்படிங்கிறதுல நிறைய பதிவு உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு தகவல் பயன்படலாம். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா varahi அன்னை வழிபாடு அதிகமாக செய்யும் பக்தர்களிடமிருந்து தான் அந்த தகவலை எடுக்கப்பட்ட தகவல் தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா அதிகமாக பக்தியாக அதிகமாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இருந்த தகவல் தான். எல்லாரும் சொல்கிறதெல்லாம் வச்சு நான் சொல்லலை. எனக்கு தெரியும் ஒரு சில பேர் வந்து ரொம்ப டீப்பாக வந்து varahi அன்னை வழிபாடு செய்வாங்க, தினமும் அன்றாட வழிபாடு செய்வாங்க. அவங்கக்கிட்ட இருந்து எடுத்த தகவல் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா முக்கியமான தகவல் வந்து உங்களுக்கு அது பயன்படும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த தகவல் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு நீங்களே அதை சொல்கிறீங்க. நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லுவீங்க. உங்களுக்கு தேவையான தகவல், உங்களுக்கு இப்போ அன்றாட வாழ்க்கையில் என்ன தகவல் தேவைப்படுதோ அந்த தகவல் மட்டும்தான் அதை நான் சேகரித்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். varahi amman ஆலயம் மட்டும் உங்கள் வீட்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு, கொஞ்சம் உங்களுக்கு போயிட்டு வர அளவுக்கு தூரத்தில் அமைஞ்சிருக்குன்னு பஞ்சமி தினத்தன்று கட்டாயமாக போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நீங்கள் என்ன போய் நினச்சிட்டு வரீங்களோ அது அப்படியே நடக்கும். நடந்திருக்கு, அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. நீங்கள் என்ன போய் வேண்டுதல் நினச்சிட்டு வரீங்களோ ஒரு மாதத்துலேயோ இல்லைன்னா அடுத்த பஞ்சமி வர்றதுக்குள்ளே கூட ஒரு சில பேருக்கு நடந்திருக்கு. ஒரு சில பேருக்கு காலம் தாமதம் ஆகலாம், கொஞ்சம் 2-3 மாதம் ஆகலாம். பொறுமையாக இருங்க. நமக்கு என்ன கிடைக்கணும்னு varahi amman விரும்புகிறாங்களோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய வேதனைகளை நீங்கள் போய் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த வேதனைக்கான முடிவுகள், அந்த வேதனைக்கான சொல்யூஷன் எல்லாமே varahi amman உங்களுக்கு தருவாங்க. எல்லாமே நீங்கள் பக்தியுடன் அன்போடு varahi அன்னிட்ட சொல்லிட்டு வாங்க. varahi amman அதை நிச்சயமாக 100% நிறைவேற்றி வைப்பாங்க. ஒரு பக்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அதிகப்படியான சோகங்கள் நடந்திருக்குது. அது அவங்களால தாங்கிக்கே முடியாத அளவுக்கு பண விஷயத்தில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களால அதை மீண்டு வரவே முடியல. அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்களால மீண்டே வர முடியல. அவங்க முடியாத பட்சத்தில் varahi amman ஆலயத்தில் போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே 1 மணி நேரம் பக்கம் கோயிலில் போயிட்டு உக்காந்துட்டு, என்னால் இந்த பிரச்சனையை தாங்க முடியல, மீட்க முடியல, நான் என்ன தான் செய்கிறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்ற சகோதரி varahi amman மேலே வைத்திருந்த அந்த நம்பிக்கையால் கொஞ்சம் சற்று உட்கார்ந்து நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அமைதியாக உட்காந்துட்டு வந்திருக்கிறாங்க. வந்து ஒரே வாரத்தில் அவங்க வீட்டில் பல மிராக்கள் நடந்திருக்கு. அவங்களுக்கு தைரியம் வந்திருக்கு. பணம் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு எப்படி வந்திருக்கின்றது அப்படின்னு varahi amman அருளால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கணவனுக்கு இன்னொரு இடத்துல நல்ல ஒரு இடத்துல வேலை கிடச்சிருக்கு. ஏற்கனவே வேலை பார்த்த இடத்துல விட இன்னொரு இடத்துல அவங்களுக்கு 12,000 ரூபாய் அதிகமாக சம்பளம் கிடைச்சிருக்கிறது. அது அவங்களுக்கு மிகவும் ஆனந்தம். ஏன்னா அந்த 12,000 எக்ஸ்ட்ரா இருப்பதனால் அவங்களுக்கு அந்த பண பிரச்சனைக்கான தீர்வு அந்த 12,000க்குள்ளே அடங்கிடுச்சு. ஸோ varahi அன்னை பார்த்தீங்கன்னா இப்படி தான் வாழ்க்கையில் அதிசயத்தை கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பண பிரச்சனை, கடன் பிரச்சனை போகிறீங்க அப்படின்னு அதற்கான varahi அன்னை அந்த அமௌண்ட் உங்கள் கையில் கொடுக்க போகிறதில்ல. அதற்கான வழிகள், நிரந்தரமான வழிகள் தான் உங்ககிட்ட கொடுப்பாங்க. இதுதான் நான் பல முறை பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். கடன் பிரச்சனை இருக்கா வராகின்னுட்டு இந்த கடன் அடைவதற்கான தீர்வை என்கிட்ட கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டாலே போதும், அவங்க அதற்கான வழிகள் உங்களுக்கு காமிப்பாங்க. நீங்கள் அதற்கேற்றபோல் உழைப்பை அதிகப்படுத்தணும்.
பணத்தை கொஞ்சம் சேமித்து வைக்கணும். அந்த கடனை அடைவதற்கான முழு முயற்சி நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா varahi amman அதற்கான வழிகளை நிச்சயமாக 100% உங்களுக்கு காட்டுவாங்க. பண பிரச்சனையும் தீர்த்து வைப்பாங்க. எல்லாமேங்க நமக்கு நம்பிக்கை தாங்க. நம்பிக்கை நம்மளுடைய மனசையும் சரி பண்ணும், நமக்கு சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே நமக்கு சரி பண்ணும். அதனால் உங்களுடைய ஒவ்வொரு வழிபாடாக இருந்தாலும் சரி, இல்லை நான் வராகினை வழிபாடு செய்ததே இல்லையே அப்படி இருந்தாலும் சரி, வராகினை நீங்கள் மனசில் நினச்சிட்டு தினமும் அன்றாட பேசுங்க, தாயிட்ட பேசுங்க. எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, நான் எப்படி சரி பண்ணணும், எனக்கு வந்து இந்த காரியம் நடக்கணும், எனக்கு நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும், வழிகள் காட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டனாலே உங்களுக்கு varahi amman அனைத்தையும் அனைத்தையும் நடத்தி வைப்பாங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனசு தாங்க காரணம். நீங்கள் வந்து பூஜை பண்ணணும், விளக்கேற்றணும், அன்றாட பூஜை பண்ணணும் அப்படிலாம் இல்லை. தாய் நாமத்தை மனசில் சொல்லிகிட்டே இருங்க. நிச்சயமாக அவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களை பல பிரச்சனைகள் மீண்டு கொண்டு வர்ற அற்புதமான சக்தி varahi அன்னைக்கு இருக்குது. நம்பிக்கையுடன் இருங்க. உங்களை வந்து யாரும் அசைக்கவே முடியாது. இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்கலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மீண்டும் அதிகமான தகவலை பார்க்கலாம். நன்றி.